Welcome back to our channel Education for you Thamizha. ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா வீடியோ எதுவுமே வந்து வந்திருக்காது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பியில் எந்த ஒரு நகர்வுமே நடக்கிறது இல்லை. இதனால் நம்ம வந்து ஒரு ஃபேக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்கக்கூடாது. இந்த எக்ஸாம் வருது, இது வருது அப்படின்னு சொல்லி நம்ம ஃபேக்காக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நம்ம எந்த ஒரு வீடியோவுமே வந்து பண்ணல. டிஆர்பியும் வந்து லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸாகவே வந்து தூங்கின மாதிரி தான் வந்து இருந்துகிட்ருக்கு. சொல்லப்போனால் லாஸ்ட்டு 2 இயர்ஸாகவே தூங்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா பார்த்திங்கன்னா, இப்போ இந்த கவர்மெண்ட் வந்தது லாஸ்ட் இப்போ 2 இயர்ஸில் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 30 சம்திங் போஸ்டிங், பிஓ போஸ்டிங் மட்டும்தான் இவங்க நோட்டிஃபிகேஷன் விட்டு எக்ஸாம் வச்சு போஸ்டிங்கே போட்டிருக்காங்க. வேறு ஒரு போஸ்டிங் கூட இன்னும் இந்த கவர்மெண்ட் வந்து லாஸ்ட் 2 இயர்ஸில் போடவே இல்லை டிஆர்பியில். இது வந்து ரொம்பவே வந்து மோசமான நிலமையில தான் வந்து நடந்துகிட்ருக்கு. இது என்ன காரணம் என்னன்னு சொல்லி நிறையா காரணங்கள் சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து என்ன எக்ஸாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியும் பார்க்கலாம். முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கண்டினியூவாக அந்த வீடியோ போட்டு இருந்திருப்போம். யூஜிடிஆர்பி தேர்வு வந்து வருது அப்படின்னு சொல்லி போட்டே இருந்திருப்போம். அந்த டெட் ரிலேட்டட் கேஸ் நடக்கும்போது அப்போ நான் யூஜிடிஆர்பி எக்ஸாம் வரும் அப்படின்னு சொன்னப்போ எல்லாருமே வந்து கீழே வந்து கமெண்ட்ஸில் திட்டிகிட்டே இருந்தீங்க. வராது, ஜிஓ 149 வந்து கேன்சல் பண்ணிருவாங்க, சீனியாரிட்டி வச்சு தான் போடுவாங்கன்னு சொன்னீங்க. பட் நான் அப்போயே சொல்லிகிட்டே இருந்தேன், கண்டிப்பாக எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரி அந்த எக்ஸாம் நடந்து முடிஞ்சிச்சு, சிவி ப்ராசஸும் முடிஞ்சிச்சு, இன்னும் கவுன்சிலிங் மட்டும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா எஸ்ஜிடி எக்ஸாமும் வந்து நடந்திருக்கு. அந்த எக்ஸாம் நடந்து 2 மாதம் ஆகுது. இன்றைக்கி வரைக்கும் ஆன்சர் கீ கூட விடலை. 2 மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு, இன்னும் ஆன்சர் கீ கூட விடலை அப்படின்றத வந்து ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா வந்து அவங்களுக்கு அது சாதாவாக இருக்கலாம், பட் அதை நம்பி இருக்கிற ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்ஸோட நிலமையை அவங்க வந்து யோசிக்கிறதே கிடையாது. ஒருத்தர் ஒரு எக்ஸாம் எழுதி முடித்தாங்க அப்படின்னா அடுத்து என்னன்றது அவங்க லைஃப்பில் அவங்க நெக்ஸ்ட்டு மூவ் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் இவங்க என்ன பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம் வச்சுட்டு அதோட ப்ராசஸே பண்ணுறதே கிடையாது, அப்படியே வச்சிட வேண்டியது. அப்புறம் பல வருஷம் கழித்து அதை எடுத்து எதனா ஒன்று பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது, அப்புறம் கேஸுன்னு போக வேண்டியது, இதையே பண்ணிட்டு இதை தான் வந்து கடந்த பல காலமாக வந்து டிஆர்பியில் நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு முடிவே வந்து அவங்க எடுக்கிறதே கிடையாது. இதனால் அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. ஆனால் பார்த்திங்கன்னா அதை நம்பி படிக்கிற ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு தான் முழு பாதிப்புமே வந்து சேருது. ஃபார் எக்ஸாம்பிள், காலேஜ் டிஆர்பிக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் விடுறாங்க. அது பார்த்திங்கன்னா முன்னாடியே ஒன்று விட்டாங்க, அதை கேன்சல் பண்ணிவிட்டு திரும்ப இப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்றாங்க. அதுக்கு அப்ளை பண்ண சொல்லிடுறாங்க, பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் டிஎன் செட்டு வைக்கிறோம், அதை வச்சு அதை கிளியர் பண்ணுறவங்களும் இதுக்கு எலிஜிபிள் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டிஎன் செட் எக்ஸாம் ஷெடியூல் பண்ணுறாங்க, அதுவும் நடக்கலை, அதுவும் கேன்சல் ஆகுது. அதனால் இந்த டிஆர்பி காலேஜ் டிஆர்பியும் வந்து தள்ளி போகுது, நடக்கலை. இப்படின்னு சொல்லி எந்த ஒரு எக்ஸாமுமே நடத்தாமல் தள்ளி தள்ளி போட்டுகிட்டே போகிறது மட்டும்தான் வந்து தொடர்ந்து வந்து நடந்துகிட்டே இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பிக்கு சிவி முடிஞ்சு மாத கணக்கில் ஆகுது. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் கவுன்சிலிங்க்கு நீங்கள் கூப்பிடவே இல்லை அப்படின்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து தெரியல.
இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து கவர்மெண்ட் சைடில் இப்போ போயிட்டுருக்கு. கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இதை எப்படி ரெக்டிஃபை பண்ண போகிறாங்க, இது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தெரில. ஒரே சொல்யூஷன் 2026 எலெக்ஷன் வந்தால் மட்டும்தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து 2024 எலெக்ஷன் வரும்போது மட்டும்தான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு UGTRB exam call for, அதை எக்ஸாம் நடந்திருக்கும், SGT call for விட்டுருப்பாங்க, காலேஜ் TRB call for விட்டுருப்பாங்க. இது எல்லாமே எதுக்கு பண்ணுறாங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு மாயை க்ரியேட் பண்ணுறது, நாங்கள் வந்து போஸ்டிங் போடுவோம், இது பண்ணுவோன்ற மாதிரி அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு 6 மந்த்து மட்டும் நல்லா ஆக்டிவாக இருக்க மாதிரி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து அதை தூக்கி போட்டுற வேண்டியது தான். அடுத்து ஒரு 1.5 வருஷத்துக்கு சும்மாவே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு 2025 அக்டோபர் அந்த டைம் வந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே நோட்டிஃபிகேஷன் எக்ஸாம்லாம் நடத்துகிற மாதிரி ஒரு பில்டப் காட்டுவாங்க. நம்ம மக்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓ இங்கே ஆக்டிவாக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப அந்த கவர்மெண்ட் சைடே போவாங்க. இந்த மாதிரி தான் வந்து தொடர்ந்து இருக்கிற கவர்மெண்ட் வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க. இதுக்கெல்லாம் சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லி தான் வந்து நமக்கு வந்து தெரியவே இல்லை. சரி, அடுத்து எந்த எக்ஸாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது TRBயில் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்து TN TET தான் வந்து ஆஸ் பர் ஆனுவல் பேனல் இருக்குது. TN TET கண்டிப்பாக வராது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெட் ரிலேட்டட் கேஸ் HM ப்ரொமோஷனுக்கு அங்கே போயிட்டுருக்கு. அது எப்போ முடியுதோ அப்போ தான் அடுத்து TN டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான சான்சஸே இருக்குது. ஏன்னா ப்ரொமோஷனுக்கு டெட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு சைடு இல்லைன்னு கேஸ் போயிட்டுருக்கு. அதனால் அது எப்போ முடியுதோ அப்போ தான் டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வர முடியும். அதுக்கு முன்னாடி காலேஜ் TRB நடக்குமானா TN set என்றைக்கு நடந்து முடிஞ்சு அதோட ரிசல்ட் பப்ளிஷ் ஆகி எப்போ சர்டிஃபிகேட் வருதோ அதுக்கப்புறம் தான் காலேஜ் TRBக்கான ப்ராசஸே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த இயர் பாசிபிளே கிடையாது அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB வருமா அப்படின்னா நெக்ஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனாக PGTRB வரத்துக்கான வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்குது. அதுவும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தெரியாது. நேற்று ஒரு நியூஸ் நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. TRB சார்பாக அனைத்து வேலைகளும் வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க நிதி சுமை காரணமாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்களுக்கு ரோட்டில் கார் ஓடுறதுக்கு அதுக்கெலாம் பல கோடி செலவு பண்ணுறாங்க. மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறது, இந்த மாதிரி ஸ்கீம் எடுத்துன்னு வர்றது, நிதி சுமை இருக்குன்னு தெரியும் போது எதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக பாசிபிளோ அது இல்லாமல் எல்லாத்தையும் வந்து எடுத்துன்னு வர்றது, ஃப்ரீயாக பஸ் விடுறது, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சில ஸ்கீம்ஸ்லாம் வந்து அன்வான்டாக பண்ணும்போது வந்து நமக்கான ப்ரெஷர் அதிகமாகிட்டே போகுது. நமக்கு அத்தியாவசிய பொருளில் எல்லா விலையும் வந்து ஏறிட்டே போகுது. இது வந்து மக்களுக்கு வந்து தெரியுதா அப்படின்னு சொல்லி தெரில. இதை வந்து கண்டினியூவாக வந்து கவர்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் வந்து விட்டுட்டு எதெல்லாம் வந்து அத்தியாவசியமோ அதெல்லாம் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸோட எஜுகேஷன் பார்த்திங்கன்னா ரொம்பவே பாதிப்புக்குள்ளாயிருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூலில் போதுமான ஸ்டாஃப்ஸ் இல்லவே இல்லை. காலேஜ் எதுலேயுமே வந்து ஸ்டாஃப்ஸே கிடையாது. ஃபுல்லாக கெஸ்ட் லெக்சரர்ஸ் வச்சு தான் வந்து நடத்திட்டு இருக்காங்க. கெஸ்ட் லெக்சர் எப்படி அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க? அங்கே இருக்க பிரின்ஸிபலுக்கு தெரிஞ்சவங்கள வச்சு ஒழுங்கான குவாலிஃபிகேஷன் எதுவுமே இல்லாமல் அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு சேலரி சும்மா கொடுத்துட்டு இப்படியே வந்து ஓட்டிகிட்ருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டூடெண்ட்ஸோட எஜுகேஷனை பாதிக்குது, தமிழ்நாட்டோட முன்னேற்றத்தை கண்டிப்பாக வந்து பாதிக்குது. இதுலேருந்து மாற்றம் கண்டிப்பாக வந்து வந்தே ஆகணும். கெஸ்ட் லெக்சர்ஸோ இல்லை வந்து டெம்ப்ரரி டீச்சர்ஸ் வச்சு நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டீச் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒழுங்கான ரிசல்ட் ப்ரொடியூஸே பண்ண முடியாது. ஸ்டூடெண்ட்ஸோட எஜுகேஷன் கண்டிப்பாக பாதிக்கும். இது எல்லாமே வந்து மாறணும். எப்போ மாறுது அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நிதி சுமையெல்லாம் காரணமாக சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கக்கூடிய விஷயமே கிடையாது. கவர்மெண்ட்டோட வேலையே கவர்மெண்ட் போஸ்டிங்ஸ் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து இருக்கிற வேக்கன்சிஸை ஃபில் பண்ண வேண்டியது தான். அதுக்கப்புறம் தான் நீங்கள் மற்றது எல்லாமே வந்து நீங்கள் வந்து பண்ணணும். ஓட்டு வாங்கிறதுக்காக பண்ணுறது அப்படின்றது என்றைக்கு இந்த தமிழ்நாட்டிலையோ இந்தியாவிலையோ அந்த கலாச்சாரம் மாறுதோ அப்போ தான் எல்லாமே வந்து மாறும். என்ன பண்ணால் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி மட்டும்தான் யோசிக்கிறாங்களே தவிர மக்களுக்கு என்ன வந்து ஒரு நல்லது நடக்கும், எது செஞ்சால் வந்து கரெக்டு அப்படின்ற யோசிக்கிறது வந்து இப்போல்லாம் வந்து இருக்கிறதே இல்லை. அது என்றைக்கு மாறும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தெரில. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து PGTRB notification வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுவும் கூடிய சீக்கிரத்தில் வருமா அப்படின்னு சொல்லி தெரியாது. ஆனால் இப்போத்துலேருந்தே நீங்கள் ப்ரிப்பேர் ஆக ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா தான் உங்களால் கிளியர் பண்ண முடியும். TRB எப்படி செயல்பட்டுருக்குன்னு உங்களுக்கு தெரியுது. ஸோ லாஸ்ட்டு சான்ஸாக வந்து எடுத்துக்கோங்க. ஒரு எக்ஸாம் விட்டிங்கன்னா அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் 4 to 5 years wait பண்ணால் மட்டும்தான் அந்த எக்ஸாம் திரும்ப நீங்கள் எதிரே பார்க்க முடியும். அதனால் தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க எந்த எக்ஸாம் படிக்கிறீங்களோ. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.